Praise the Lord. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? தொடர்ச்சியா உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் வசனம் சொல்லுது. இப்ப பரிபூர்ண ஆசீர்வாதம் சும்மா கிடைச்சிடாது, உண்மையா இருக்கணும். இன்னைக்கு எதுல உண்மையா இருக்கணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். கடைசி மூன்று வரியை கவனிச்சு பாருங்க. அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை. இந்த யா- வார்த்தை யாருனால உரைக்கப்பட்டதுன்னா தானியேல் சொல்றார். இரவு முழுவதும் தானியேலை தூக்கி சிங்கத்தின் கெபியில போட்டாச்சு. ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு, அதாவது ஜெபிக்கிற குற்றத்தை கண்டுபிடிச்சு தானியேலை சிங்கத்தின் கெபியில போட்டாச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். காலையில வந்து ராஜா வந்து பாக்குறாரு. ராஜா கேட்கிறாரு, நீ உயிரோடு இருக்கிறியா? அந்த ராஜாவுக்கு ரிப்ளை பண்றாரு தானியேல். என்னன்னா, சிங்கம் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். எதற்காக கர்த்தர் தானியேலை பாதுகாக்கணும், எதற்காக கர்த்தர் தம்முடைய தூதனை தானியேலுக்காக அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரெண்டு பாயிண்ட் தானியேல் இருந்தது. அந்த பாயிண்ட்டுக்காக தான் கர்த்தர் தானியேலோடு துணை இருந்தார். என்ன காரியம் இன்னைக்கு நான் வாசிச்சேன் பாத்தீங்களா? என்னன்னா, முதல்ல தேவனுக்கு முன்னாடி உண்மையா இருந்தாரு. ரெண்டாவது, தன்னுடைய எஜமானைய ராஜாவுக்கு முன்னாடி நீதி கேடு செய்யவில்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம கர்த்தருக்கு முன்னாடி உண்மையா இருக்கிறோமா? யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தருக்கு முன்னாடி உண்மையா இருக்கிற பட்சத்தில் நாம் பாதுகாக்கப்படுவோம். அதே போல நம்முடைய எஜமான், நமக்கு முதலாளி ஒருத்தர் இருக்காங்க உலக பிரகாரமா இல்லையா எல்லாத்துக்கும். அப்போ அந்த வேலையில அந்த எஜமானுக்கு, அந்த முதலாளிக்கு நாம் நீதி கேடு செய்யாத மனுஷனாய் இருப்போமானால் கர்த்தர் நம்மளை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். நேற்றைக்கு பாருங்க, யோசேப்பு, நான் சொல்லியிருக்கேன், போர்த்திபாருடைய மனைவி எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் யோசேப்பு இணங்கல. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம கூட ஒர்க் பண்றவங்க இல்ல வெளியில சொல்லுவாங்க, இந்த மாதிரி தவறு செய்யு, அந்த மாதிரி தப்பு செய்யு, இந்த லீவ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தவறான வழிக்கு தவறான பேச்சுக்கு நாம் இணங்க கூடாது. அதுதான் உண்மை. அதை இணங்காதபடிக்கு யோசேப்பு இருந்தனாலதான், தானியேல் இருந்தனாலதான் பரிபூரணத்தை அடைந்தாங்க, பாதுகாக்கப்பட்டார் தானியேல், ஆசீர்வதிக்கப்பட்டார், உயர்த்தப்பட்டார். இன்னைக்கு பாதுகாப்பு, ஆசீர்வாதம், உயர்வு உங்களுக்கும் வேணுமா தானியேலை போல? அப்ப உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.